வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam சேனல் நேயர் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இன்று ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன? இயற்கையாகவே ஒரு மேச ராசி என்றால் அவர்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, எளிமையான தீர்வுகள் என்ன என்பதனை நமது Retro Aanmeegam நேயர்களுக்கு ஒரு அரிய பரிசாக தரலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். கடகராசி என்று வந்துவிட்டாலே இது ஒரு அரசு ராசி. கடக லக்னம், கடக ராசி, ஒரு அரசை ஆளும் ராசி. ஆனால் இவர்களை பொறுத்தவரை கடன் என்று வந்துவிட்டால் ஆறாம் இடமாக தனுசு வீடு வருகின்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஒரு சிறிய கடன் பெரிய கடனாக மாறுவதற்கு, ஒரு சாதாரண லட்சங்கள் கூட கோடியில் போய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. கடன் வாங்கவே கூடாத ஒரு, ஏனென்றால் ஆறாம் இடம் குருவாக வந்துவிட்டதனால் கடன் பக்கமே போகக்கூடாத ஒரு ராசி கடகராசி. போனால் மீண்டும் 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 கடனால் அழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் அல்ல நண்பர்களே, கடகத்திற்கு Sukran ஐ பாதகாதிபதியாக வருவதனால் நீங்கள், நான் ஒரு இயற்கையாக உங்களுக்கு ஏதேனும் ஆலோசனை சொல்வதற்காக சொல்லவில்லை. கடகராசி அதிகமாக பாதிக்கப்படுவது குடிப்பழக்கத்தினால் அதிகம் பாதிக்கப்படும் ராசி கடகம். எனவே Sukran ஐ பாதகாதிபதியாக வருவதனால் உங்களுக்கு மஞ்சள் காமாலை, கிட்னி சார்ந்த நோய்கள், வயிறு சார்ந்த தொந்தரவுகள், கடனால் அவமானம், வேலை இழப்பு இவைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எட்டாம் இடமாக கும்பமும் 12ஆம் இடமாக மிதுனமும் வருகின்ற காரணத்தினால் இங்கே யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், சர்க்கரை நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமல்ல, இவர்கள் காற்று சார்ந்த வியாதிகள், அதாவது கொரோனா போன்ற தொற்று நோய்களால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். கடனால் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கிய ராசியில் கடகமும் ஒன்று. ஆனால் இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால், இவர்களுக்கு வீட்டிலே கடகம், துலாம், மகரம், மேசம் இந்த ராசி லக்கணங்கள் இவர்கள் வீட்டில் இயற்கையாகவே அமைந்துவிடும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களையோ அல்லது மீன ராசிக்காரர்களையோ இவர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரும் வெற்றிகள் இவர்களுக்கு கிடைக்கின்றன. அப்பொழுது விருச்சிகத்தை எப்படி பயன்படுத்துவது? விருச்சிகம் என்றால் தேள், அதை வைத்துக் கொள்வதா அந்த சின்னத்தை, இல்லை மீனம் என்றால் மீன், அதை அணிந்து கொள்வதா என்றால் மிக எளிமை நண்பர்களே. கடகத்திற்கு முழு முதல் ஒரு அற்புத பகவானான நமது முருக பெருமானை வணங்க வணங்க வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சென்னிமலையாண்டவரின் அரும்பெரும் கருணையினால்தான் இந்த ஜோதிடம் என்கின்ற அற்புத கடலுக்குள்ளே நான் வந்து ஒரு மிக அற்புதமான வழிகாட்டுதலாக பல ஆயிரம் பேர்களுக்கு நல்வழி காட்டியுள்ளேன். அதுபோல் இந்த கடக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு முருக வழிபாட்டை எப்பொழுதும் செய்வது மிக பெரும் வெற்றிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இரண்டாம் இடமாகவே இவர்களுக்கு சிம்ம வீடு வருவதனால் ஏதேனும் ஒரு மலைக்கு, முருகன் என்றாலே குன்றில் இருக்கக்கூடியவர் தானே, அப்பொழுது அடிக்கடி குன்று ஏறி வருவது, மலைக்கு ஏறி வருவது, முருகனை தரிசிப்பது எப்பேற்பட்ட அதிர்ஷ்ட குறை உடைய கடகராசிக்காரரை மிக பெரும் வெற்றிகரமான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். அது மட்டும் அல்ல நண்பர்களே, ஐந்தாம் இடமாகவே உங்களுக்கு விருச்சிகம் வருவதனால், விருச்சிகம் என்றால் பாலம், கிணறு, குளம், கொட்டை. உங்கள் ஊரிலே ஏதேனும் ஒரு கிணறு பாலடைந்து கிடக்கிறது என்றால் அதை தூர்வார உதவினீர்கள் என்றால் உங்கள் லைஃப் மிக மிக சூப்பரான ஒரு அமைப்பிலே செல்லும். நீர் சார்ந்த ஒரு பாலடைந்த கிணறோ, பாலடைந்த குளமோ, படிக்கட்டு இடிந்து கிடக்கின்ற ஒரு குளமோ இதெல்லாம் இருக்கிறது என்றால் அங்கே ஒரு படிக்கட்டு கட்டி கொடுப்பது, நான் ரொம்ப பள்ளத்தில் இருக்கேங்க ஐயா, எனக்கு கஷ்டமான கஷ்டம், ஒன்றுமே இல்லைன்னா ஒரே ஒரு படிக்கட்டு நீங்கள் வந்து ஒரு குளக்கரைக்கோ அல்லது ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு ஒரு படியையோ நீங்கள் கட்டி கொடுத்து பாருங்கள். அல்லது ஒரு கோயிலுக்கு மலையேற்றத்துக்கு ஒரு படிக்கட்டையோ ஒன்று கட்டி கொடுத்து பாருங்கள். உங்கள் லைஃப் அந்த படியில் எவர் எவரெல்லாம் ஏறி செல்கிறார்களோ அவருடைய அதிர்ஷ்டத்தில் ஒரு பகுதி உங்களுக்கு கிடைத்து மிகுந்த வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடமாகவே மீனம் இருப்பதனால் இந்த ராசிக்காரர்கள் அடிக்கடி கடற்கரை உள்ள ஸ்தலங்களுக்கு, பொதுவாகவே திருச்செந்தூர் செல்வது என்பது மிகப்பெரிய வெற்றிகளை இவர்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, மீனம் என்றால் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் செல்வதும் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நண்பர்களை, இன்னும் எளிமையாக மீனவர்களுக்கு, நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு எத்தனையோ குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள், அல்லது மீனவர் குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு ஹெல்ப் நீங்கள் செய்தால், மீனவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஹெல்ப் நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையானது வாழ்வாங்கு வாழ்வதற்கு அற்புதமான வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே 11ஆம் இடமாக Sukran வருவதனால் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு வழிபாட்டினை செய்து கொண்டிருப்பதும் தாயிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் வாழ்க்கையில் இவர்கள் மிக பெரும் வெற்றிகளை அடைய உதவும் நண்பர்களே. மேலும் கண் தானம் என்பது கடகராசிக்கே உரிய ஒரு அற்புதமான பரி. நீங்கள் பாருங்கள், கடகராசிக்கு நான் பயங்கர கடன் பிரச்சனை, நான் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டேன், என் வாழ்க்கையே போய்விட்டது என்று புலம்புவராக நீங்கள் இருந்தால் ஒரே ஒரு முறை நீங்கள் கண் தானம் செய்து விடுங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இதையே நினைத்து கண் தானம் செய்யுங்கள். எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது, இதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், இதற்காக நான் இந்த கண்ணை தானமாக கொடுக்கிறேன் என்று சொல்லி கண் தானத்துக்கு நீங்கள் கவர்மெண்டிலே எழுதி வையுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் கண் தானம் செய்து ஒரு வருடத்திற்குள்ளேயே மிக அற்புதமாக நிறைவேறும் நண்பர்களே. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் நீங்கள் இரண்டாம் இடமாக சூரியன் வருவதனால் அடிக்கடி சூரிய காயத்ரி மந்திரத்தையும் சூரிய பகவானையும் போற்றி வணங்குவது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி. உங்களுக்கு ஏதேனும் ஜாதக ரீதியிலே ஆலோசனை தேவை என்றால் என்னுடைய செல் நம்பர்கள் இந்த கீழே சென்று கொண்டிருக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி என்னிடம் காண்டாக்ட் செய்யுங்கள். உங்களுக்கு கட்டண ரீதியிலே ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான கஷ்டங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வெற்றி பரிகாரங்கள் என்ன, கோயில்கள் என்ன, இயற்கையாகவே அவர்களுக்கு நன்மை தரும் ராசிகள் எவை, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதனை எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வழங்கி இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஒவ்வொரு ராசி பலன்களையும் நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய விஷயங்களில் நான் இவைகள்தான் வழிபடுவேன் என்று அல்ல, வழிபாடே இல்லாமல் எளிமையாக வழிபாடற்ற பரிகாரங்கள் என்பதனையும் கொடுத்துள்ளேன். அந்த பரிகாரங்களானது எளிமையானது, ஆனால் மிக மிக வலிமையாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். அவற்றையும் செய்து வாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன பலனோ அதே பலன் இந்த பரிகாரங்களில் ஒளிந்து உள்ளன நண்பர்களே. இவைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி.